யாழ்ப்பாணம் உடுப்பிட்டி சைவப்பிரகாச வித்யாசாலை அடியை பிறப்பிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னாச்சிப்பிள்ளை முருகுப்பிள்ளை அவர்கள் 1/12/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் செல்லம்மா தம்பதிகளின் மூத்த புதல்வியும், காலம் சென்ற முருகுப்பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், விமலாதேவி, காலம் சென்ற பாஸ்கரநாதன் மற்றும் யசோதரா தேவி, சுசீலாதேவி, கேதீஸ்வரநாதன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், சுப்பிரமணியம், சகுந்தலாதேவி, சவுந்தரராஜன், சிவக்குமார், இந்திராதேவி ஆகியோரின் மாமியாரும், காலம் சென்றவர்களான மனோரஞ்சிதம், புவனேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற விஸ்வநாதர் மற்றும் தனபாலசிங்கம் ஆகியோரின் மைத்துனியும், சதீஷ், சுரேஷ், சுபானி, அனுஜனா, தர்ஷன், ஷௌமியா, மிதுன்யா, பபிஷா, சுசீந்தன், பிரகாசினி, ரோஷானி, கோபினா, தனிஷன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், அனிக், சாயிரா, அவினா, ஷெலின், இலியானா, அதிஸ், விஷ்ணு, விஷான், விஸ்வா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.